RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் 2025 மார்ச் 29 முதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்வதனால துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், என்னென்ன ராஜயோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போகலாம். எதற்காக இந்த இடத்துல சனி பகவானை பற்றி ஒரு சில விளக்கங்கள் தர்றேன்னா, அப்போ தான் இந்த சனி பகவானாகப்பட்டவர் யார், அவர் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் நான் பலன் சொல்லும்போது புரியும். ஆகையால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். சூரிய குடும்பத்தில் சூரியனிடமிருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்தில் மிக மிக தொலைவில் உள்ள ஒரு கிரகம் இந்த சனி பகவான். ஆகையால் சூரியன்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது சனி பகவானுக்கு சுத்தமாக கிடைப்பதில்லை. ஆகையால் சனி பகவானும் சரி, சனி பகவானை சுற்றியுள்ள இடங்களும் சரி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் இந்த சனி பகவானை இருள் கிரகம், கருமை நிறத்தோன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. அதே போல ஒரு ராசியில் 2.5 வருடம் தங்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அப்போ ராசி மண்டலம்னா 12 ராசிகள். 12 ராசிகளை ஒரு முறை இந்த சனி பகவானாகப்பட்டவர் சுற்றி வருவதற்கு 30 வருடங்களை எடுத்துக்கொள்கிறார். ஆகையால் இந்த சனி பகவானுக்கு மந்தன், நொண்டி கிரகம், தாமத கிரகம் என்ற பெயர்களும் உண்டு. அதே போல சனி பகவான் கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. இந்த சனி பகவான் தடுக்க நினைக்கிறத யாராலையும் எந்த கிரகத்தாலையும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாரி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல பாருங்க, சனி பகவான் நின்ற இடமெல்லாம் விருத்தி, பார்த்த இடமெல்லாம் பால் என்று சொல்வார்கள். அப்போ இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் எந்த இடத்தில், எந்த பாவகத்தில், எந்த ராசியில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தை விருத்தி அடைய செய்யக்கூடியவரும் இந்த சனி பகவான். அதே போல பாருங்க, இந்த சனி பகவான் ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர். நவகிரகங்களில் ஈஸ்வரன் என்ற பட்டம் சனி பகவானுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. ஆகையால தான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கும் உண்டு. இப்படிப்பட்ட சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாட்டை ஆளக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், உறுதியான கிரகம், வலிமையான கிரகம் இந்த சனி பகவான்.
இந்த சனி பகவானாகப்பட்டவர் நம்முடைய உடலில் உள்ள முடிகளுக்கும், அதாவது ரோமங்களுக்கும், கணுக்காலுக்கும், கால் பாதத்திற்கும், கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசன வாயிற்கும், சிறுநீரகத்திற்கும் காரகம் வகிக்கிறார். காரகம் வகிக்கிறார் என்றால் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் இவரே பொறுப்பு வகிக்கிறார் என்ற அர்த்தம். அதே போல உடலுக்கு உயிரை, அதாவது ஆத்மாவை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த உயிராகப்பட்டதை வெகு காலத்திற்கு உடலில் நீட்டிக்க செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் இந்த சனி பகவானை ஆயுள்காரகன் என்று சொல்லப்படுகிறார். அதே போல இவருக்கு கர்மகாரகன், தொழில்காரகன் என்ற பெயர்களும் உண்டு. அதாவது நம்முடைய பாப புண்ணியங்கள், மனிதனின் வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பதிவு செய்து வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் கர்மகாரகன் என்று சொல்லப்படுகிறது. நாம் எல்லோரும் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் இந்த பிறவி இந்த உலகத்தில் இப்போ எடுத்து நல்லதையும் கெட்டதையும் அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் பாருங்க, உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய செயல்கள் எல்லாமே சனியோட கணக்கில் தான் அடங்கும். அப்போ ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர் விசை உண்டு என மனிதர்களை உணரச் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். தான் செய்யக்கூடிய பாவச் செயல்களுக்கு தண்டனையை அனுபவிக்க செய்யக்கூடியவரும் இந்த சனி பகவான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த சனி பகவான் மட்டுமே என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவானாகப்பட்டவர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தாக்கத்தை கொடுப்பார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் துலாம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த துலாம் ராசியாகப்பட்டது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசிக்குள்ள செவ்வாய் பகவானுக்குரிய சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்களும், ராகு பகவானுக்குரிய சுவாதி நட்சத்திரத்தில் 4 பாதங்களும், குரு பகவானுக்குரிய விசாகம் நட்சத்திரத்தில் 1, 2, 3ஆம் பாதங்களும் அடங்கும். பொதுவாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். நீதி, நேர்மை, நியாயம் என்று சொல் செயல் இரண்டிலும் தடம் மாறாத குணமுடையவர்கள். யாராவது மரபை மீறினால் தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த துலாம் ராசிக்குள்ளதான் சனி பகவான் உச்சபலம் ஆகிறார். சனி பகவான் நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடியவர். எந்த பிரச்சனைக்கும் நியாய அநியாயங்களை கணக்கிட்டு சரியான வகையில் தீர்மானம் எடுக்கக்கூடியவர். இவர்களின் ராசி சின்னமான தராசு போலவே வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் எப்படிப்பட்ட நிலையிலும் நடுநிலை தவறாமல் செயல்படக்கூடியவர்கள். எதையும் முகத்துக்கு நேராக சொல்வதும் தவறுகளை கண்டால் கோபப்படுவதும் இவர்களின் இயல்பு என்பதால் அதுவே சிலருடைய வெறுப்புக்கும் இவர்களை ஆளாக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு எப்போதும் ஒருவித சிந்தனையோ அல்லது கவலையோ முகத்தில் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் இவர்களுடையதாக எடுத்துக்கொண்டு அதற்கு தீர்வு காண மனதுக்குள் முயற்சி செய்தே கொண்டிருப்பது தான் இதற்கு காரணம். அதே சமயம் இவர்கள் கவலை கஷ்டங்களை யாரிடத்திலும் வெளிக்காட்டாமல் எப்போதும் சந்தோஷமாக இருப்பது போல நடிப்பதிலும் வல்லவர்கள். கஷ்டமோ மகிழ்ச்சியோ எதுவுமே இவர்களை பாதிக்காத வகையில் நடந்து கொள்வார்கள். அதே போல துலாம் ராசிக்குள்ள சூரிய பகவான் நீச்சம் அடைவதனால அரசாங்க யோகம் உடையவர்கள், தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே போல இந்த உலகத்தில் பிறந்து அனைத்து சுகபோகங்களுடனும் வாழக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2025 மார்ச் 29 முதல் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ராஜயோக காலம். ஏன் அப்படின்னா, சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போதுதான் ராஜயோக பலன்களை அள்ளி கொடுப்பார். அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட போகிறது. வாழ்க்கையை புரட்டி போட இருக்கிறது வருகின்ற சனிப்பெயர்ச்சி. 2025 மார்ச் 29 முதல் ஒரு 2 வருஷத்துக்கும் மேலாக 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் எது நாள் வரைக்கும் சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்க போறீங்க. அதே போல உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருக்கிற குறைகள் அனைத்தும் அகல இருக்கிறது வருகின்ற சனி பெயர்ச்சியால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வதனால. அதே இந்த 2025 மார்ச் வரையிலும் பாருங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிற வரைக்கும், அதாவது 2025 மார்ச் 29 வரைக்கும் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் இந்த துலாம் ராசிக்காரர்கள். பிள்ளைகளால் ஒரு பெரிய கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. ஏன்னா சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, அதே போல் பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனை, பூர்வீக சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் 29 வரையில். முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் பாருங்கள், அதில் ஏதாவது குளறுபடி இருக்கும் 2025 மார்ச் முடிகிற வரைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல மந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய, முடக்கு கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் பொதுவாக கோச்சாரத்தில் சனி பகவான் 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மற்ற இடத்துல இருக்கும்போது அந்த வீட்டோட ஆதிபத்தியத்தை கெடுப்பார். இப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஆகையால் 5ஆம் இடத்து ஆதிபத்தியங்கள் கெட்டு போகும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் அதிர்ஷ்டங்கிறது ஒரு துளி கூட இருக்காது. கிட்டத்தட்ட 2023 ஜனவரியில இருந்து 2 வருஷத்துக்கு மேலாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எங்கே முதலீடு போட்டாலும் பாருங்கள், அதில் பின்னடைவு தான் இருக்கும். இந்த 2023 ஜனவரியில தான் சனி, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்தார். 2023 ஜனவரியில் இருந்தே பாருங்க, ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். எங்கே போனாலும் வாழ்க்கையில் அதாவது பாருங்க, வரவுக்கு மீறிய செலவு இருந்திருக்கும். அதே போல் எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறையும் இருந்திருக்கும். அதே மாதிரி லாபத்தில் நஷ்டங்கிற மாதிரி ஒரு உயர்வு என்பதே இருக்காது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. சம்பாதிக்க சாப்பிட என்கிற நிலைதான் இருந்திருக்கும். வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். இதுவெல்லாமே 2023 ஜனவரியில இருந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால இருந்திருக்கும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் அதிர்ஷ்டம் என்பதே இருந்திருக்காது. ஏன்னா சனி பகவானுக்கு ஸ்தான பலம் இல்லை. அப்போ 6ஆம் இடத்துல சனி பகவான் அமரக்கூடிய காலம்தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்க போகிறீங்க 2025 மார்ச் 29 இருந்து. இப்போ நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் பாருங்கள், அதில் ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது. ஏன்னா தற்போதைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால். அப்போ இந்த சனி பகவான் 2025 மார்ச்சுக்கு பிறகு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய அளவுக்கு ஸ்தான பலம் பெற்று 6ஆம் இடத்துல அமர போகிறார். ராசிக்கு 3, 6, 11 சனி பகவான் இருக்கும்போது தான் அள்ளி கொடுப்பார். அப்போ 2025 மார்ச் 29 ஒரு 2 வருஷத்துக்கும் மேலாக 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே காலகட்டத்தில் பாருங்க, சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அந்த காலகட்டங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு.
சரி, சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்வதனால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடம்ங்கிறது கடன், நோய், வழக்கு ஸ்தானம். அப்போது நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் 2025 மார்ச் மாதத்துக்கு பிறகு. இப்போ பாருங்க, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னா, எனக்கு 6ஆம் இடத்துல சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது அவ்வளோ பலம், நல்லதொரு மன தைரியத்தை உண்டு பண்ணும், எங்கே போனாலும் வெற்றி பெறக்கூடிய நிலையை உருவாக்கும். அதே போல் உங்களுடைய உயர்வுக்கு ஒரு உத்தரவாதம் தருவார் இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதனால். அதே போல் நீண்ட காலமாக இருந்த நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில் துலாம் ராசிக்காரர்கள். உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே முற்றிலுமாக தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்ப ரீதியாகவும் மருத்துவ செலவுகள் இருந்தால் அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே முற்றிலுமாக நீங்கிவிடும் 2025 மார்ச்சுக்கு பிறகு. அதே போல் எத்தனை வழக்குகள் இருந்தாலும் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வழக்குகள் சாதகமாக முடிந்து அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் எங்கே போனாலும் பாருங்க, இந்த துலாம் ராசிக்காரர்களோட திட்டமிடல் எல்லாமே சரியாக இருக்கும், சரியாக நடக்கும். நீங்கள் போகிற பாதை கரெக்டாக இருக்கும், எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். எதில் போனாலும் ஒரு லாபம்ங்கிறது கட்டாயம் இருக்கும். எங்கே போனாலும் ஒரு அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். தொழில்துறையில் நல்லதொரு முன்னேற்றம், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லதொரு பிரகாசம் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு. வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். பெரிய லெவலில் தொழில் செய்கிறவங்க பல இடங்களில் கிளைகளை உருவாக்கி வெற்றி அடைய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் உத்தியோக ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் 2-3 வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு செய்யக்கூடிய தொழில்களில் பல மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதுவெல்லாமே 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயம் ஏற்படும் மாற்றங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வதனால ஏற்படும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் குரு பகவானோட வீட்டில் மீன ராசியில் சனி பகவான் அமர்வது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த காலகட்டம்னு கூட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லதொரு மாற்றங்கள், அதாவது செய்யக்கூடிய வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் கட்டாயம் கிடைக்கும். அதே போல் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருந்த மேலதிகாரிகளால் இருந்த தொல்லைகள் மொத்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே நேரத்தில் மேலதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலைமையும் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதாவது 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 2025 மார்ச்சுக்கு பிறகு. அதே போல் உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் வேலை கண்டிப்பாக அமையக்கூடிய சூழ்நிலை உருவாகும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் எங்கே போனாலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். கூடவே பண புழக்கமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய மனிதர் என்று பெயர் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்போ பேர் புகழும் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. எல்லா கஷ்டத்தில் இருந்தும் வெளியே வர நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் செய்கின்ற தொழிலில் அமோகமான பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கட்டாயம் கிடைக்கும் இந்த சனி பெயர்ச்சியால். திருமண யோகத்தை கொடுக்கும். புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சந்தான விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் 29 நீண்ட காலமாக இரண்டாவது குழந்தை இல்லாதவர்களுக்கும் ஆண் குழந்தை இல்லாதவர்களுக்கும் ஆண் குழந்தை பாக்கியத்தை கட்டாயம் கொடுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியானது. அப்போது 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது அரசியல் யோகம், அதிகார யோகம், பெரிய பதவி யோகத்தை எல்லாமே கொடுக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு, அதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற சூழலை உருவாக்கும். தலைமை பதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமேல் வாழ்க்கையில் அவ்வளோ சிறப்புகளை பார்க்க போகிறீங்க துலாம் ராசிக்காரர்கள். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் தீராத சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. விடை தெரியாத விஷயங்களுக்கு விடை தெரிய போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. 2025 மார்ச் முதல் அத்துணை காரியங்களிலும் வெற்றி பெறப் போகிறீர்கள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் பிரகாசிக்கப் போகிறீர்கள். அதே போல உங்கள் வாழ்க்கையில் என்ன குறைகள் இருந்தாலும் குறைகள் எல்லாம் நிவர்த்தியாகிவிடும் 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு. திருமணமாகாத துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். ஆண் பெண் இருபாலருக்கும் அதே போல போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிரிகள் இருந்தால் துலாம் ராசிக்காரர்களை மார்ச் 29க்கு பிறகு பார்க்கும்போது தலைதெறிக்க ஓடுவார்கள். 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் கட்டுப்படும். எங்கே போனாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய சூழல் உண்டாகும். ஆக வருகின்ற மார்ச் 29க்கு மேல் துலாம் ராசிக்காரர்களுக்காக ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் மிகச் சிறப்பாக கிடைக்கும் அடுத்து வரும் 2 வருடம் 6 மாதங்களுக்கு. ஆக 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து கோடானு கோடி கோடீஸ்வர யோகத்தை துலாம் ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மேலும் உங்களின் மேலோட்டமான கருத்துக்களை மறக்காமல் கமாண்டில் தெரிவிக்கவும். அதே போல் உங்களின் தனிப்பட்ட சுய ஜாதகங்களை ஆய்வு செய்து திருமணம், தொழில், குழந்தை பாக்கியம், அரசு வேலை, பொருளாதாரம், வருமானம், ஆரோக்கியம், இரண்டாவது திருமணம், இரண்டாவது குழந்தை, கடன் பற்றிய கேள்விகள், காதல், கோர்ட்டு கேஸ், நோய் சம்பந்தமான அனைத்து வித கேள்விகளுக்கும் ஜாதக ரீதியாக பலன்களை தெரிந்து கொள்ள 9994285160 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை தெளிவாக அனுப்பி அதற்கான கட்டணத்தை செலுத்தி ஜோதிடம் சம்பந்தமான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு தொழிலாக செய்ய விரும்புபவர்களும் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களும் எளிதாகவும் மிக தெளிவாகவும் அடிப்படை வகுப்புகளில் இருந்து உயர்நிலை வகுப்புகள் வரை கற்றுக்கொள்ளலாம். 3 மாதத்தில் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் வீடியோ கிளாஸின் மூலமாக உங்களுக்கு தேவையான நேரத்தில் சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். அடிப்படை வகுப்புகளுக்கான சேர்க்கை தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் அதற்கான கட்டணத்தை செலுத்தி வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு 9994285160 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.